திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, இறைவா போற்றி. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ, வேறோர் பரிசு இங்கு ஒன்று இல்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகை என் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. எல்லாம் வல்ல பரம்பொருளின் திருஅருட்கருணையினாலே மிக அற்புதமான திருநாள் இது. பெயரளவில் மாதவன் என்று இருப்பதற்கே அடியேனுக்கு அருட்குருநாதர் அவர்கள், ஐயா அவர்கள், அடியார் பெருமக்கள் என இவ்வளவு பேர் சூழ்ந்திருக்க ஒரு மழலை மொழியை கேட்க ஆவலோடு இருக்கும் தாய் தந்தையராய் உறவினர்களாய் நீங்கள் அனைவரும் வீற்றிருப்பது அடியேனுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன் இதை சொல்ல வேண்டும் என்றால், நமக்கு இப்பேற்பட்ட சைவ நன்னெறியில் முருகப்பெருமானை வழிப வழிபடுவதற்கு இதற்கெல்லாம் வழி சமைத்து கொடுத்தவர்கள் நம்முடைய நாயன்மார்கள், ஆச்சாரிய பெருமக்கள். அவர்கள் அனைவருமே இறைவனிடம் போய் நிற்கும் பொழுது தன்னை ஒரு நாயினும் கடையவனாக, ஒரு புழுவினும் குறையவனாகத்தான் இப்படித்தான் இறைவனிடம் அவர்கள் போய் நின்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் கொடுத்த அந்த அருட்கொடையின் வழி நாமெல்லாம் இன்று பயணிக்கின்றோம். இந்த நேரத்தில் நமக்கு வழிகாட்டிய அந்த நாயன்மார் பெருமக்களை நினைத்து கொண்டு, எத்தனையோ குருமார்களை நினைத்து கொண்டு இருக்கின்ற சமயத்திலே நமக்கு கண்முன்னே எழுந்தருளிய தெய்வமாக குருநாதராக ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள். நாம் செய்த தவம் என்று கூற வேண்டும். இன்றைக்கு மாசி கிருத்திகை, மிக அற்புதமான திருத்தலம். சமராபுரி புண்ணியனாக கந்தசாமி பெருமான் வீற்றிருந்து அருள் அளித்துக் கொண்டிருக்கிறார். ஆலயத்தில் மட்டுமல்ல, ஏன்னா இன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்குமே, உள்ள போய் முருகனை பார்க்க முடியாதே அப்படின்னு நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம். முருகன் எங்க இருக்கிறாரு? திருப்பழனிக்கு உகந்து அடியார் ஆவிக்குள் நின்று நிலவி விளையாடும் பெருமாள் அவர். திருப்பழனில தான் முருகப்பெருமான் இருக்கார். மலைக்கு மேல ஏறி போய் பார்க்க முடியாது. தைப்பூசம் அன்னைக்கு பார்க்கணும்னு ஆசைப்படுவோம், ஆனா ஒரே கூட்டமா இருக்கும், படியிலையும் ஏற முடியாது, வேற வழியிலையும் போக முடியாது. அப்ப முருகன் எளிமையாக எப்படி வருவான்? யாரெல்லாம் அவரை அன்பாக நினைக்கின்றார்களோ அவர்களுடைய அந்த உயிருக்குள் முருகப்பெருமான் உலாவி திரிவார். எவ்வளவு பெரிய வாய்ப்பு.
ஏன்னா சிவபெருமானை சொல்லும் போது எப்படிதான் சொல்லுவோம்? அருமையில் எளிய அழகே போற்றி. அருள் சொன்னாங்க, அஞ்சு முகத்தோடு அதோ முகம் சேர்ந்து அருமுக சிவமாக முருகப்பெருமான் வந்தார். அப்ப அவரை குறிப்பிடும் போது அப்படித்தானே குறிப்பிட முடியும். இப்படியாக முருகப்பெருமான் நமக்கு எளிமையாக அருள் செய்கிறான். எளிமையாக அருள் செய்கிறான். அப்படி என்றால் அவன் சாதாரண தெய்வமா அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியுமா? முடியாது. முருகப்பெருமான் வந்ததன் நோக்கமே என்ன? அசுரனை அழிப்பதற்காக. அசுரனை அழிச்சிட்டாரா? கந்தன்னு ஐயா ஒரு கந்தசாமி இங்க இருக்கிறவர். கந்தன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள் சொல்லும் போது வாரியார் சுவாமிகள் சொன்னார், எதிரிகளின் ஆற்றலை வற்றச் செய்பவன். யாரெல்லாம் முருகப்பெருமானுக்கு அடியவராக ஆகிவிட்டோமோ, ஏன்னா முருகப்பெருமான பெரும்பாலும் கும்பிடுறது எதுக்கு வர்றோம்? எதிரிகள்ல இருந்து எங்களை காப்பாத்து முருகா, எங்களுக்கு எதிரிகளோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு ஏன் முருகப்பெருமானை நோக்கி அப்படி செய்ய சொல்லுவோம் அப்படின்னா, அவன் எதிரிகளை அழிப்பதற்காகத்தானே சிவபெருமான் அப்படி வந்தாரு, அதனால. ஆனா உண்மையாகவே முருகப்பெருமானை வழிபடும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு எதிரிகளாக இருப்பவர்கள் கூட நண்பர்களாக ஆகிவிடுவார்கள். அதானே வேணும். எல்லா உயிர்களும் நல்ல உயிர் தான், ஆறு உயிர் தான். எதனால வேறுபடுது? இவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு எதை வச்சு நம்ம முடிவு பண்றோம்? அவங்களுடைய குணங்களை வைத்து முடிவு செய்கிறோம். குணம் மாறிவிட்டால் அவ்வளவுதான், அவங்களும் எல்லாரும் போல நல்லவங்க தான். அப்ப அப்படியாகிய தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வஞ்சங்கள் நீங்குவதற்காக அல்லது நம்முடைய எதிரி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா யாரை கும்பிடணும்? முருகப்பெருமானை கும்பிடணும். அதனால நான் முருகப்பெருமானிடம் ஒரு விண்ணப்பம் செய்யும் போது நமக்கும் உண்டு, நம்மை எதிர்ப்பவர்களுக்கும் அந்த பலன் உண்டு. அப்ப புண்ணியங்கள் என்பது என்ன? இதுதான் புண்ணியம். தேடி தேடி நாம் செய்வது, நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறதுல ஒரு பயனும் இல்லை. நம்மை அறியாமலேயே ஒரு புண்ணியம் சேருகிறது என்றால் அதுதான் சிவ புண்ணியம். அது நமக்கெல்லாம் முருகப்பெருமானை வழிபடும் போது இயல்பாகவே இருக்கும். சரி, இப்ப கந்தனின் கருணை அப்படின்னு சொல்லிட்டோம். கந்தனின் கருணை இருப்பதால் தான் நாமெல்லாம் இந்த இடத்துல இன்னைக்கு இருக்கிறோம், அது உண்மை. ஆனா அவனுடைய கருணை ரொம்ப விவரமா சொல்லும் போது அவ்வளவு பெரிய ஆற்றல் உடையவன் முருகப்பெருமான். முருகன்னு சொன்ன உடனே நமக்கெல்லாம் என்ன நினைவு வரும்? குழந்தை தான் நினைப்பு வரும். அப்படி காலில் சதங்கை கட்டிக்கிட்டு அப்படி வேகமா ஓடி வரும்போது நினைச்சாலே, என்னப்பா முருகன் மாதிரி குழந்தை ஓடி வர்றானே, அந்த கிண்கிணி சதங்கையோட ஓடி வரும்போது எப்படிதான் தெரியும்? முருகப்பெருமான் ஓடி வர்றது போலதான் தெரியும். அவனை வருகன்னு சொல்றதுக்கு திருவிரிஞ்சையூர்னு ஒரு அற்புதமான திருத்தலம் இருக்கு.
அங்கே ஒரு அற்புதமான பிள்ளை தமிழ் இருக்கு. அதுல ஒரு பாடல் வரும்போது, கண்ணால் உனது திருவடியினை கண்டு ஆர்வம் பெருகி இரு கையால் தொழுது உன் திருக்கோயில் காலால் வலம் செய்து உனது புகழ் பண்ணால் உருகி புகழ்ந்து கண்ணீர் பாயா நிற்கும் எனையும் தாயாகப் பரிந்து அளித்து பெரும் கருணை படைத்து விரிஞ்சை பதிவாழும் அன்னாள் வருக, உலகு முழுது ஆண்டாய் வருக, கதிதரும் எம் ஐயா வருக, ஆறுமுக அப்பா வருக, விலங்கு கதிர் வண்ணா வருக, மயில் ஏறு மன்னா வருக, அடியார்கள் வாழ்வே வருக, தெய்வ சிகாமணியே வருக வருகவே. இப்படியாக இப்படியெல்லாம் இவ்வளவு நேரம் நம்ம ஓதுவா பெருமக்கள் எவ்வளவு அழகா பாடினாங்க. முருகனுக்கு எவ்வளவு பாட்டு இருக்கு. அருணகிரிநாதர் அப்படியே அடுக்கி அடுக்கி வச்சுட்டாரு. எப்படியெல்லாம் முருகனை புகழ்ந்து பாடணுமோ அப்படியெல்லாம் பாடுங்க. தமிழுக்கு கிடைத்த வரம். அதனாலதான் அவன் தனித்தமிழ் தெய்வமாக நிற்கிறான். முத்தமிழால் வயதாரையும் வாழ வைப்பான்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களே, ஏன் அப்படி தெரியுமா? தமிழ் போல் இனிய மொழி எங்கும் காணோம்னு பெரியவங்க சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த மொழியில முருக முருகனை புகழ்ந்து பாடி பாடி அது ரொம்ப இனிமையாவே இருக்கிறதுனால தமிழ்ல எது சொன்னாலும் நல்லாதான் இருக்குன்னு முருகப்பெருமான் நினைச்சு என்னமோ வயதாரையும் வாழ வைத்துறார். அப்பேற்பட்ட சிறப்பு. அவனுடைய கருணைக்கு உதாரணம் என்ன? இந்த உலகமே அவனுடைய கருணையினால் வந்ததுதான். ஏன்னா அருணகிரிநாதர் சாயங்கால வேலை, செவ்வானம் இருக்குது. செவ்வானத்தை பார்க்கும்போது நமக்கெல்லாம் என்ன நினைவு வரும்? அழகா இருக்குது, இல்லைன்னா இருள் வரப்போகுது அப்படின்னு நினைப்போம். ஆனா அருணகிரிநாதர் பார்த்த உடனே என்ன சொன்னாரு? செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது ஒருவர்க்கு உணர்விப்பதுதான், அவ்வாறு அறிவார் அறிவிக்கின்றதலால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவேன்னு கேட்டார். முருகப்பெருமானுடைய அருள் இப்படி அருள் செய்வார், அப்படி அருள் செய்வார், அவனுடைய கருணை ரொம்ப பெரிது, முருகனை வழிபடுங்க கருணை கிடைக்கும், எப்படியெல்லாம் கருணை இருக்கும் தெரியுமா அப்படின்னு போய் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய கருணையை அனுபவிக்க வேண்டுமா? திருப்போரூருக்கு வாங்க, இங்கதான் அபிஷேகம் சுவாமிக்கு நடக்குது.
பாராயணம் நடக்குது. முருகனுடைய புகழையெல்லாம் தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அடியார்கள் இருக்கின்றார்கள், அவன் அருளும் இருக்கின்றது. நம்ம அப்பர் பெருமான் தான் சொல்லுவார், கற்றுக்கொள்வன வாயுல நாவுல, இட்டு கொள்வன பூவுல நீருல, கற்றை செஞ்சடையானுலன் நாமுலும் எற்றுக்கோ நமனால் முனி உண்பதேன்னு சொல்லுவாரு. ஏன்னா அப்பர் பெருமான்லாம் அப்படி சொன்னா சொன்ன மாதிரிதான். நமக்கு முருகப்பெரு முருகப்பெருமான் தான் நல்ல கண்ணு கொடுத்திருக்காரு, மூக்கு, வாய், நல்ல உடல், நல்ல மனதையும் தான் கொடுத்தாரு. ஆனா நம்ம அதை கெடுத்து வச்சுட்டோம். அதுதான் உண்மை. முருகன் கடவுள் நமக்கு படைத்ததெல்லாம் மிக சரியாகத்தான் படைத்து கொடுத்தான். ஆனால் அதை வைத்து வாழ தெரியவில்லை நமக்கு. அதனாலதான் அருளாளர்கள் எல்லாருமே தொடர்ந்து பாடும்போது ரொம்ப இப்படி பாடினாங்க. அளவா நிற்கும் அன்பு இலேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே, உளவா காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்து இங்கு உனை காண்பான், பலமா முனிவர் நனிவாட பாவி ஏனை பணி கொண்டாய், மலமா குரம்ப இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான், அளவா நிற்கும் அன்பு இலேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே அப்படின்னு மணிவாசக பெருமான் பாடுவார். அப்ப இப்படியெல்லாம் அருளாளர்கள் யாருக்காக பாடி வைத்தார்கள்? அவனுடைய கருணையை ஒரு புறம் நீங்க திருமுறை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இல்ல திருப்புகளையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தன்னுடைய அந்த மனம் எப்படி இருக்கின்றது, அந்த மனம் எவ்வளவு வஞ்சமாக இருக்கின்றது என்பதை ஒரு புறமும், இன்னொரு புறம் அந்த மனத்து வஞ்சத்தை நீக்குவதற்காக இறைவன் எவ்வளவு கருணை செய்து கொண்டிருக்கிறான் என்பதை மற்றொரு புறமாகத்தான் நமக்கு திருமுறை காட்டும். அருணகிரிநாதருமே அப்படித்தான். தான் செய்த அந்த பாவங்களை, தான் செய்த அந்த கொடிய செயல்களை எல்லாம் ஒரு புறம் சொல்லி, இந்த உலகர்கள் செய்யக்கூடிய இந்த கொடிய பாவங்களை எல்லாம் பட்டியலிட்டு பட்டியலிட்டு ஒரு நாலு வரியில இதை பட்டியலிடுவார். அடுத்த நான்கு வரியில் முருகப்பெருமான் எப்படி நமக்கு அருள் செய்கின்றார் என்பதை பட்டியலிடுவார். அப்ப அவனுடைய கருணையை அனுபவிக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் எதை செய்ய வேண்டும்? நம் மனதில் இருக்கக்கூடிய வஞ்சங்களிலிருந்து என்று அந்த விடுபடுகிறோமோ அன்று அவனுடைய கருணையை நாம் சுவாசிக்க ஆரம்பிப்போம். அப்ப அதற்கு முன்னால் அவனுடைய கருணை இருக்காதா அப்படின்னா, அந்த கொடிய பாவங்களிலிருந்து விடுபடுவதற்காக அவன் செய்த கருணையை விட அதன் பிறகு வரக்கூடிய கருணை கொஞ்சமா தான் இருக்கும் யோசிச்சு பார்க்கும்போது. ஏன்னா அவ்வளவு கருணை செஞ்சுதான் நம்மளை அதுல இருந்து சுவாமி மீட்டு கொண்டு வருவார். மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமை, அந்த வினையாகிய வினையால் வரக்கூடிய அந்த பிறவியில் சேர விடாமல் நம்மை மீட்டு காக்கக்கூடிய ஒரே ஒருத்தன் பெருமான் தான். அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அதுல இருந்து வர முடியும். அப்ப நம்ம சொல்லிட்டோம், முருகப்பெருமான் அசுரனை அழிக்க வந்தார், அந்த கருணை செய்ய வந்தாரு அப்படின்னு.
அப்ப இன்றை வரைக்கும் முருகப்பெருமானும் இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் இன்றை வரைக்கும் அசுரனும் இருந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். வாரியார் சுவாமிகள் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ஒன்னு சொல்லிட்டு போவார். ஏதோ முருகப்பெருமான் வந்தாருன்னா அசுரர்களை அடிச்சு விட்டாரு, அவங்களை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. இருக்கிறதுலே மிகப்பெரிய தவம் செய்தவர், புண்ணியம் மிகுந்தவர் யாருதான்? சூரபதுமனை போல் ஒரு புண்ணியம் நம்ம கூட அந்த அளவுக்கு செய்யல. அசுரன் நம்ம ரொம்ப விளையாட்டா சொல்றோம், முருகன் வந்தாரு சூரபதுமன் அவ்வளவு கெட்டவன் அப்படின்லாம் சொல்றோம். ஆனா உண்மையாகவே அவர்தான் தவம் செய்தவர். தீயவை புரிந்தார் என்னும் குமரவேல் திருமுன் திருமுன்முற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவர் என்கை ஆயவும் வேண்டும் கொல்லோ அடுசமர் இந்நாள் செய்த மாயையின் மகனுமன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான் அப்படின்னு கந்தபுராணத்துல தொடக்கமே இதுதான். அப்ப நம்மளுடைய மனம் தீயவை புரியக்கூடியதுதான், நாம் தீயவர்கள் தான். ஆனால் ஒரே ஒரு முறை மட்டும் முருகப்பெருமான் முன்னாடி மட்டும் வந்து நின்றுங்க. நீங்க வந்து ஒரு கால் உயிர்காவென முருகா பரமா குமரா என ஓதினால் என்ன ஆகும்? நமக்கு அவனுடைய திருவடி இரண்டையும் தலைமேல் முருகப்பெருமான் வச்சிருவார். இதெல்லாம் பெரியவங்க அவங்களுடைய திருவாக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூரபதுமனுக்கு தான் என்ன கிடைச்சது? முருகப்பெருமானுடைய அந்த வடிவத்தை விஸ்வரூபத்தை காணக்கூடிய முதல் வாய்ப்பு யாருக்கு தான் கிடைச்சது? சூரனுக்கு தான் கிடைத்தது. சூரன் முருகனை பார்த்த உடனே என்ன தெரியுமா செஞ்சாரு? முதல்ல சண்டைக்கு தான் போனாரு. ஆனா முருகப்பெருமான் ஒரு கடைக்கன் பார்வை பார்த்தாரு. பார்த்த உடனே என்ன ஆயிடுச்சு? சூரனுக்கு ஆணவம் கொஞ்சம் வழி விட்டு நின்னது, ஞானக்கண் தெரிந்தது. முருகன் கொடுத்தார். அப்ப கொடுத்த உடனே சூரன் என்ன தெரியுமா சொன்னாரு? சூழுதல் வேண்டும் தாள்கள், தொழுதிட வேண்டும் அங்கை, தாழுதல் வேண்டும் சென்னி, துதித்திடல் வேண்டும் தாளு, ஆழுதல் வேண்டும் தீமை, அகன்று நான் இவர்க்கு ஆளாகி வாழுதல் வேண்டும், நெஞ்சம் தடுத்தது மானம் ஒன்றே அப்படின்னு சொன்னார். கடைசி என்ன சொன்னாரு? இவர்க்கு ஆளாகி வாழுதல் வேண்டும்னு சூரனே சொன்ன பிறகு நம்மெல்லாம் என்ன செய்யறது? இன்றைக்கு வந்துட்டோம். முருகப்பெருமான் மேல அதீத காதல் இங்கு உள்ள அனைவருக்கும் இருக்கு என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதனினும் மேலாகிய அன்பு என்றைக்கு வரப்போகுது? மணிவாசகர் தானே சொன்னாரு, ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றேன். அப்ப அந்த ஆற்றல் மிக்க அன்பிற்கான பலன் என்ன? அதுதான் இந்த பிறவி கடை தேறுவதற்கான ஒரே வழி என்பது என்ன? ஆற்றல் மிக்க அன்புதான். அந்த ஆற்றல் மிக்க அன்பு எளிதில் நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது.
ஆனா கிடைக்கும். என்ன கிடைக்காது ஆனா கிடைக்கும் அப்படின்னா, இன்றைக்கு வந்தாச்சு, அபிஷேகம் பார்த்தாச்சு, முருகப்பெருமான் மேல அன்பு வச்சாச்சு அப்படின்னு நம்ம நினைச்சாச்சு. ஆனா இது உண்மையாகவே தொடருமா? இருபத்தி நான்கு மணி நேரம் இறைவனை நினைக்கின்ற வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? குருநாதர் ஐயாக்கு கிடைக்கலாம், நமக்கு கிடைக்குமா? ஏன்னா அவங்க உண்மையாகவே தொடர்ந்து வழிபாடு, தொடர்ந்து அன்பர்களுக்கு தீக்கை என்று அவங்க ஒரு சுழன்று கொண்டே இருக்கிறார்கள் சைவ பழமாக. ஆகவே அவர்களுடைய அந்த திருப்பார்வை நமக்கு பட்டு, ஏன்னா முருகப்பெருமானை கூப்பிடும் போதே எப்படிதான் கூப்பிட்டாரு, எப்படி வரணும்? முருகா நீ வந்து ராஜ அலங்காரத்துலதான் எனக்கு காட்சி கொடுக்கணும். பழனிக்கு போனா முருகா உன்னை பழனிக்கு பார்க்க வர்றேன், தயவு செய்து இந்த ஆண்டி கோலத்துல மட்டும் எனக்கு காட்சி கொடுத்துறாத, ராஜ அலங்காரத்துல எனக்கு காட்சி கொடுத்தா கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும் பெருமானே, அப்பதானே நல்லா இருக்க முடியும். நல்லா இருந்தா என்ன, நான் நல்லா இருந்து என்ன பண்ண போறேன், உனக்கு தானே செய்ய போறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போவோம். ஆனா நல்லா இருந்தா அப்படி தோணுமா? அப்படியெல்லாம் பணம் நிறைய சேர்ந்தா பெருமானை நினைக்க தோணுமா? அது ரொம்ப யாருக்காவது ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும். அருணகிரிநாத பெருமான் அற்புதமான ஒரு திருப்புகழ் பாடினாரு. குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள், குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே, குரு வார்த்தை தன்னை உணராதே. இட நாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர் கூட்ட இன்னல் கொடு போகேன், இடுகாட்டில் என்னை எரியூட்டும் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோம், இடுகாட்டில் என்னை எரியூட்டும் இரு தாள் தம்மை உணர்வேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசாம், வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசாம். வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா, மலை காத்த நல்ல மணவாளாம். அடி நாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே, அடி நாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடி போற்றி அள்ளி முடி சூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே, அடி போற்றி அள்ளி முடி சூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. இந்த ஒரு பாடலை நம்ம சிந்திச்சுட்டு இதை நிறைவு செய்திடலாம். அவனுடைய கருணை எவ்வளவு பெரியது. ஏன்னா எப்படி நினைச்சிடறோம்னா, குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். இந்த நேரத்துல ஒரே ஒரு செய்தியை மட்டும், திருவிக்கா அவர்கள் பெரிய தமிழ் அறிஞர், அவர்கள் வந்து முருகன் அல்லது அழகுன்னு ஒரு புத்தகம் எழுதினார். அதுல என்ன சொன்னா, குறிப்பாகவே என்னன்னா, அருணகிரிநாதர் வந்து பெண் உலகத்தை ரொம்ப தாக்கி பேசியிருக்காரு. பெண்கள் என்றாலே வெறுப்பு ஆக ஆகாது. நம்ம சைவத்துல அப்படியெல்லாம் கிடையாது. பிற சமயத்தில் ஒரு சமயம் இருக்கு, அதுல ரமணத்துல வந்து பெண்களுக்கு முக்தியே கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. நான் நமக்கு முக்தி அடைவதற்கு முன்னாடி இருப்பாரே காரைக்கால் அம்மையார். அப்படிங்கிறதுனால இப்ப அருணகிரிநாதர் திருப்புகழ் நிறைய அன்பர்கள் பெண்கள் எல்லாம் பாடும்போது அருணகிரிநாதர் பெண்கள் மேல அவ்வளவு ஒரு கோபமா இருந்திருக்காரா அப்படின்னு நினைக்க தோன்றும். அருணகிரிநாத பெருமான் எதிர்த்தது பெண்ணாசையை. பெண்ணாசை என்பது வேறு, பெண்கள் என்பது வேறு, அதை புரிஞ்சுக்கணும். காம எண்ணங்களைத்தான் அவர் அறவோடு எதிர்த்தாரே தவிர, இனிமே திருப்புகழ் பாடும்போது பெண்களை பத்தி குறிப்பிட்டிருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே என்ன, அந்த காம எண்ணத்திற்கு ஆட்பட்டு அலைபவர்களைத்தான் அவர் குறிப்பிட்டாரே தவிர ஒருபோதும் மாதர்களை அவர் இழுத்து பேசவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் அடியேன் சொல்லவில்லை, திரு பெரிய அறிஞர் ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்கிறார் என்பதை கூறிக்கொண்டு, நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைத்தது, நல்ல ஒரு மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தாய் தந்தையர். ஏன்னா அருணகிரிநாதர் அப்பேற்பட்ட குடும்பத்துல தான் பிறந்தார், சாதாரண குடும்பத்தில் பிறக்கவில்லை. அப்ப அதனால அதற்கு அப்புறம் நல்ல குலம் வாய்த்தது, நல்ல பணம் இருக்குது எனக்கு அப்படின்னு இதெல்லாம் சேர்ந்த உடனே என்ன ஆகுதான், குரு வார்த்தையை உணர வாய்ப்பு இல்லாம போச்சு. எல்லாமே கிடைச்சது, எல்லாமே கிடைச்சது, பொருள் எல்லாம் கிடைத்தது, எல்லாம் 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 என்னெல்லாம் நினைச்சோமோ எல்லாமே கிடைச்சது. ஆனா எது கிடைச்சாலும் நிலைக்காதே. ஆனால் குருவினுடைய அந்த வார்த்தை கிடைத்தால் இந்த ஆன்மா இறைவனுடைய திருவடியில் நிலைக்குமே, அது கிடைக்காமல் போய்விட்டதே என்றுதான் அருணகிரிநாத பெருமான் புலம்புகிறார். அதன் பிறகு என்ன செய்கிறார் தெரியுமா? இப்படியெல்லாம் நம்ம எல்லாம் கிடைச்சது கிடைச்சதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு முருகப்பெருமானுடைய திருவடிக்கு ஆளாகாமல் நாமெல்லாம் திரிந்தா என்ன ஆகும் தெரியுமா? இடநாட்கள் வெய்ய நமன் ஈட்டி வந்தே தீருவான் யமன். இந்த உலகத்துல பிறந்த அன்னைக்கே இறப்பு என்பது உறுதி செய்து ஆகிவிட்டது. அப்ப தப்பிக்கவே முடியாது. என்னால் ஐநூறு ஆண்டுகள் வாழ முடியும், எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லவே முடியாது. எப்ப என்ன வரும் என்பதை யாரும் அறிந்திருக்க முடியாது, இறைவனுக்குத்தான் தெரியும். அப்ப அப்படியாகி அந்த நமன் வரும்போது அவர் சும்மா கொண்டுட்டு போக மாட்டாரு. வந்த உடனே, வாங்க சார், இந்த உங்களுக்காக பஞ்சுமெத்தை கொண்டு வந்திருக்கோம், இதுல நீங்க படுத்து கொள்ளுங்க, நாங்க உங்களுக்கு இந்த வந்தே நிறைய ரயில்லாம் வருதுல, ரொம்ப வேகமா போயிடலாம். இப்ப சொல்றேன் இல்லையா, கோயிலுக்கு போகும்போது கூட ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்க, சாமி கிட்ட சீக்கிரமா போயிடலாம். சீக்கிரமா போனா நாங்க சீக்கிரமா வெளியே வந்துருவோம், அவ்வளவுதான்.
இதுல புது தரிசனம் போகும்போது ஒண்ணு யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப நேரம் கோயிலுக்குள்ளேயே நம்ம இருப்போம். யோசிச்சு பாருங்க, மெதுவாதான் நகருவாங்க. ஆனா நம்ம எதுக்குள்ளதான் இருப்போம்? கோயிலுக்குள்ளேயே தான் இருப்போம். இதே ஐநூறு ரூபாய் கொடுத்து போங்க, போன செகண்ட்ல போயிருவோம். இப்ப அப்படியெல்லாம் இருக்கும். கோயிலுக்கு போனா கொஞ்ச நேரம் இருக்கிற மாதிரி ஏற்கனவே ஒரு திட்டமிட்டு போகணும். கொஞ்ச நேரம் கோயில்ல இருக்கணும் அப்படிங்கிறது. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வரணும்னு நினைக்கிறேன், நின்னுக்கிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்ப அப்படியாக யமன் வரும்போது வெய்ய நமநீட்டி இடர்கூட்ட இன்னல் கொடுபோகிதான். ரொம்ப அடிச்சு புளிச்சு உயிர் இழுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றல, என்ன யமன் பாசகிற போட்டு இழுத்து இழுத்து தான் அப்படி தொண்டை இழுத்துக்கிட்டே இருக்கு. இவ்வளவு சிரமம். முருகப்பெருமானை வணங்கும் போது சிவனடியார்கள் தான் வருவாங்க. சிவகணங்கள் வந்து நம்மளை கூட்டிட்டு போவோம். ஒன் நம்ம எதுக்கும் கவலைப்படக்கூடாது. நம்ம பிறந்ததே இறைவனுடைய திருவடிக்கு ஆளாகத்தான், அவனுடைய திருவடியை அடையத்தான் என்ற தெளிவு நமக்கு பிறந்து விட்டால் இறப்பை பற்றி நமக்கு என்ன கவலை வரப்போகிறது? பெருமானுடைய திருவடிக்காகத்தான் இந்த பிறப்பு, முத்தி அடைவதற்கு அடைவதற்காகத்தான் நாம் இந்த பிறவியை எடுத்தோம் என்ற உணர்வு என்று வருகின்றதோ அன்று நமக்கு இந்த இறப்பின் மீது பயமே இருக்காது. அந்த பயம் போகணும்னா தொடர்ந்து முருகப்பெருமானை நோக்கி அத்தனை புகழ் மாலைகள் அல்ல கோயிலுக்கு நீங்க தொடர்ந்து போய் முருகப்பெருமானை வணங்க வணங்க என்ன ஆகும்? இந்த பிறவிக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறது பிடிபடும். அந்த நோக்கம் பிடிபட்டா என்ன ஆகும்? இறப்பு தானே, வரட்டும், வந்தா என்ன முருகன்ட்ட தானே போக போறோம் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்களுடைய வாழ்வு என்பது எப்படி இருக்கும்? பயமில்லாமல் இருக்கும். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, இனி அஞ்ச வருவதும் இல்லை என்ற வாழ்வோடு நாம் வாழ்ந்தால் எப்படி இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கை? ஆகவே முருகப்பெருமானுக்கு ஆளாகலைன்னா என்ன ஆகும்? யமன் வந்து நம்மளை பிடிச்சி மங்கை அழுதி விழவே யமபடல்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும் அப்படின்னு பாடினார் அருணகிரிநாதர். அப்படியெல்லாம் யமன் வந்து இழுத்துட்டு போவார். இப்ப கடைசி அவர் என்ன கேட்கிறார்? இடுகாட்டில் என்னை எரியூட்டு முன்னும் இருதாள்கள் தம்மை உணர்வேணும். கடைசியாவது உன்னை நான் நினைச்சிருவனா அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னடா அது, நாங்கெல்லாம் முருகப்பெருமானை வணங்குறதுக்காக திருப்போரூருக்கு வந்தா ஏதோ இறப்பு யமன் இப்படியெல்லாம் பேசுனா எங்கள் மனதே நீங்க பயப்பட வேண்டாம்னு சொல்லி பேசுறீங்க, ஆனா இதயம் ரொம்ப படபடன்னு அடிக்குதே அப்படின்னா படபடன்னு அடிக்க செய்யும். எல்லாருக்கும் அந்த பயம் இருக்குதானே. அப்போ எல்லாருக்கும் இருக்கதான் நமக்கு இருக்க போது நமக்கு மட்டும் சிறப்பாக எதுவும் ஆக போறது கிடையாது. அதனால் முருகப்பெருமானுக்கு ஆளாகி அவனுடைய கருணையை நாம் நுகர ஆரம்பித்து விட்டால், வந்தாச்சு, வாயில் வரைக்கும் வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் முருகப்பெருமானுடைய திருவடியை பிடிக்க வேண்டியதான் நம்மளுடைய கடமை.